உங்களுடைய ஆரோக்கியத்துல தடையை ஏற்படுத்தி அதனால வேலையில தடையை ஏற்படுத்தியிருப்பாரு. வேலை கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், செல்வாக்கு அதிகரிக்கும், வியாபார வளர்ச்சி ஏற்படும், பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவாரு, நல்ல நண்பர்களை அறிமுகப்படுத்துவாரு, பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். தந்தைக்கு ஆரோக்கிய முன்னேற்றம், உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுதல், குழந்தை பாக்கியம் இருக்கிறவங்களுக்கு குழந்தைகளுடைய வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்துது. அதாவது படம் எடுத்து ஆடினவன்லாம் எப்படி ராஜநாகம் படம் எடுத்து ஆடுமோ அது மாதிரி ஆடினவன் தான் இப்ப உங்களுக்கு பொட்டி பாம்பா அடங்கி இருக்கக்கூடிய நாட்களாக இந்த ஆண்டு இருக்க போகுது. அனைத்து nalla kaalam pirakudhu channel நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025 happy new year. இந்த வருஷத்துக்கு உண்டான ராசி பலனை பார்க்க போறோம். அன்பிற்குரிய ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜ பலன்களை தரப்போகுதுன்னு பார்க்க போறோம். அது என்ன சார் ராஜ பலன்கள்? எல்லா விதமான அங்கீகாரமும் மரியாதையும் கிடைப்பதற்குண்டான ஆண்டாக இருக்கிறதுனாலதான் ராஜ மரியாதை, ராஜ பலன்கள்னு சொன்னேன். இந்த ராஜ பலன்கள் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும்னா, முதல்ல சனி பகவான் உங்களுக்கு 11ஆம் இடத்துக்கு போறார். 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு போறாரு. 10ஆம் இடத்துல சனி இருந்த வரைக்கும் சிலருக்கு வேலையில மந்தத்தன்மையும் தடுமாற்றத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க. ஆரோக்கிய விஷயத்தினால உங்களுடைய ஆரோக்கியத்துல தடையை ஏற்படுத்தி அதனால வேலையில தடையை ஏற்படுத்தியிருப்பாரு. அப்படி இல்லைன்னா அம்மாவுடைய ஹெல்த்ல ஹெல்த் இஷ்யூஸ் கிரியேட் பண்ணியிருப்பாரு 2023ல 24ல. ஆனா இப்ப எல்லாத்துக்கும் விமோசனம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். வேலை கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், செல்வாக்கு அதிகரிக்கும், வியாபார வளர்ச்சி ஏற்படும், தன லாபம் அதிகரிக்கும், செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடம்புல அசதி ஏற்படுற மாதிரி உழைப்பீங்க. அதாவது 24 மணி நேரத்துல 20 மணி நேரம் அல்லது 18 மணி நேரம் உழைப்பீங்க. அதனால உடல் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில பேர் பாத்தீங்கன்னா பேய்த்தனமா வேலை பண்ணுவாங்க. அவங்களுக்கு ராத்திரி 12 மணி ஆனாலும் வீட்டுக்கு போக மாட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அவங்களுக்கு லாபஸ்தானத்துல சனி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி வேலை பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வந்து ஆரோக்கியத்துல சங்கடத்தை கொடுத்து படுக்க வச்சிருவார் சனி பகவான். அதே சமயம் இந்த வருஷம் 2025ல ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் ராசியில இருக்கிறதுனால மே மாசத்துக்குள்ளார திருமண யோகத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய வகையில இருப்பார். பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவாரு, நல்ல நண்பர்களை அறிமுகப்படுத்துவாரு. அதே சமயம் 2ஆம் இடத்துக்கும் 3ஆம் இடத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறதுனால, அதுவும் 3ஆம் இடத்துக்கு அக்டோபர் மாசம் பயிற்சி ஆகிறார் குரு பகவான். அதிசார பயிற்சி. அதிசார பயிற்சியினால உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, 8ஆம் வீட்டு அதிபதி உச்சம் பெறுவது, அது 3ஆம் இடத்துல உச்சம் பெறுவது விபரீத யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், ராஜ யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவா 8ஆம் வீட்டு அதிபதி உச்சம் பெறக்கூடாது. ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் 3ஆம் இடத்துல மறைந்து உச்சம் பெறுவதன் மூலமாக பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். தந்தைக்கு ஆரோக்கிய முன்னேற்றம், உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுதல், குழந்தை பாக்கியம் இருக்கிறவங்களுக்கு குழந்தைகளுடைய வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்துதல், சொத்து சுகம் வாங்குறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுதல், உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுதல், குறிப்பா வழக்குகள்ல வெற்றி அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குதல்னு இப்படி ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை இந்த ரிஷபராசிக்கு 2025 சனி பகவானும் குரு பகவானும் போட்டி போட்டுட்டு கொடுக்க போறாங்க. குரு 2ஆம் இடத்துக்கு இந்த மே மாசம் பயிற்சி ஆகிறாரு. அக்டோபர் வரைக்கும் இருப்பாரு 2ஆம் இடத்துல. அதுக்கப்புறம் டிசம்பர் மாசம் திரும்பி 2ஆம் இடத்துக்கு வந்துடுவாரு 3ஆம் இடத்துல இருந்து. இந்த 2ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் 2ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்தை பாக்குறதுனால 8, 6, 8, 10 ஆகிய இடங்களை பாக்குறதுனால எதிரிகளின் தொல்லை அடங்கி இருக்கும். உங்களுக்கு எவெல்லாம் கடன் கொடுத்துட்டு உங்களை கோர்ட்ல இழுக்க போறேன், உங்களை கேஸ் போட போறேன், உங்களை அரெஸ்ட் பண்ண போறேன் அப்படின்ட்டு மிரட்டிட்டு இருந்தவங்க எல்லாம் உங்க இருக்க கை கட்டி நிக்க போறான். சாரிப்பா, நான் தெரியாம பண்ணிட்டேன், உன்னோட பின்புலம் தெரியாம நான் பேசிட்டேன், மன்னிச்சுக்கோ, உனக்கு என்ன ஹெல்ப் பண்ணுமோ நான் பண்ணித்தரேன். அதாவது உங்களுக்கு அதாவது படம் எடுத்து ஆடினவன்லாம் எப்படி ராஜனாகம் படம் எடுத்து ஆடுமோ அது மாதிரி ஆடினவன்லாம் இப்ப உங்களுக்கு பொட்டி பாம்பா அடங்கி இருக்கக்கூடிய நாட்களாக இந்த ஆண்டு இருக்க போகுது. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு செல்வாக்கு உயரும். பெரிய மனிதர்களால் பாராட்டுக்களை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. சார், நான் வந்து சொந்தமா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு சின்னதா ஒரு கடை வச்சிருக்கேன், ஒரு ப்ரொவிஷன் ஸ்டோர் வச்சிருக்கேன், ஒரு ஸ்டேஷனரி ஷாப் வச்சிருக்கேன். உங்களுடைய கடையை விரிவுபடுத்துவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். நீங்க குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த சின்னதா ஒரு பொட்டி கடை வச்சிருக்கேன் சார் அப்படிம்பாங்க. அவங்க வந்து ஒரு ஒரு பெரிய பெருசா ஒரு ஒரு 2 கடையை எடுத்து அதை வந்து விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நான் ஆல்ரெடி ஒரு 2 கடை வச்சிருக்கேன் சார் அப்படிங்கிறவங்க அவங்க வந்து பெருசா ஒரு ஷாப்பிங் மால் எடுத்து வாடகைக்கு எடுத்து நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நீங்க விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த 2025 இருக்கும். கிட்டத்தட்ட அடுத்த 3 வருஷத்துக்கு உங்களுக்கு இதே பலன் தான். ஆனா இருந்தாலுமே இந்த வருஷம் விபரீத வளர்ச்சியை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். இந்த 2025 பொறுத்த வரைக்கும் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நடக்கும். திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் ஏற்பட்டவர்களுக்கு அந்த குழந்தைகளால் மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள். சுய தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் ஏற்றத்தையும் லாபத்தையும் மட்டுமல்லாமல் கடல் கடந்து உங்க புகழ் பேசுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. சோ இந்த 2025ங்கிறது வந்து பெரிய பெரிய வளர்ச்சியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஆண்டாக 2025 ரிஷபராசிக்கு அமையக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன? பரிகாரம் பண்ணா எங்களுக்கு மேலும் நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா நீங்க பண்ண வேண்டியது உங்க குலதெய்வ வழிபாடு பண்ணணும். குலதெய்வத்தை வழிபடுங்க, ஆஞ்சநேயரை வழிபடுங்க. தினமும் சாயந்தர வேளையில ஆஞ்சநேயரையோ இல்ல ராகவேந்திரரையோ வழிபட்டுவாங்க. உடனே ராகவேந்திரர் வந்து வேற ஸ்டேட் கடவுள் அப்படின்லாம் பேசாதீங்க. சில சினிமாக்காரங்க பேசுறாங்க, அவங்களுக்கு குழப்பம் இல்லை. அதனால உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா இந்த மாதிரி பேசுறவங்க பேச்செல்லாம் கேட்டு உருப்படாம போகாம ராகவேந்திரர் மகான்கள் தரிசனம், மகான்கள் சித்தியான இடத்துக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா மகத்தான பலன்கள் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான வெற்றி படிகளை, அந்த படிகளை செதுக்கக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு அமையும். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு ஏற்ப மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்ட இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கணும் அப்படின்னா சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை கிரமமாக செய்து வருவதன் மூலமாக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை அறிந்து கொள்ள விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்கள், கைபேசி எண்களுக்கு முன்னேற்பாடாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நேர்ல வந்து பார்க்கலாம். நான் சென்னையில இருக்க, சென்னை மடிப்பாக்கத்துல இருக்க, நேர்ல வந்து பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வாட்ஸ்அப்ல கொடுக்கப்பட்டுள்ள நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அதன் மூலமாகவும் உங்களுடைய பலன்களை அறிந்து கொள்ளலாம். உங்கள் அனைவருக்கும் இந்த 2025வது ஆண்டு அனைத்து விதமான யோகங்களையும் கஷ்டங்களற்ற சந்தோஷமான வாழ்க்கையும் அமைத்து கொடுக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhan அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.